பத்து மணிக்கு வர வேண்டிய ஆஃபீஸுக்கு பத்தரைக்கு வரீங்களே, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு அறிவு இருக்கா?
அறிவு இருந்தால் நாங்கள் ஏன் சார் இங்கே வேலை செய்கிறோம்?
என்னடா சொன்ன?
டேய் சும்மா இருடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், டயர் பஞ்சர் ஆயிடுச்சு, அதான் வர லேட் ஆயிடுச்சு.
நேற்றும் இதானடா சொன்னீங்க.
ஆமாம் சார், நாளைக்கு இதை தான் சார் சொல்லுவோம். ஏன் சார் என்ன அடிச்சிங்க?
நீ பேசுறதுக்கு அடிக்கக்கூடாது, வேலையை விட்டே உன்னை தூக்கணும்.
சார் சார் ப்ளீஸ் சார், அவனுக்காக நான் சாரி கேட்டுக்கிறேன், வேலையை விட்டு தூக்குறாங்க சார். நேற்று ஃப்ரண்ட் ஒயர் பஞ்சர் ஆயிடுச்சு சார், இன்னைக்கு பேக் டயர் பஞ்சர் ஆயிடுச்சு சார், அவ்வளோதான் சார். அதான் சார் வர லேட் ஆயிடுச்சு, Sorry sir.
ஓஹோ, அப்படி சரிதான்.
Sir sir sorry sir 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 sir.
வாங்கடா, பின்னாடியே வாங்கடா.
Hi viewers, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா subscribe me, support me, new channel. Okay, bye.